Hello all, welcome back to my channel SaShaa Chats. நான் உங்க மோனிஷா. இன்னைக்கு ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். உங்க வீட்டில் குழந்தைங்களுக்கு சளி, இருமல், தும்மல், காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கா? பெரியவங்களுக்கு மூட்டு வலி, கால் வலி, தலைவலி, தலையில நீர் கோத்திருக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கு அப்படின்னா இந்த ஒரே ஒரு வீடியோ மட்டும் பாருங்க, எல்லா வலியும் பறந்து போயிடும். ஸோ என்னோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரீசெண்டாக ஊருக்கு போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா அறுபதாம் தலை அப்படின்ற செடியை வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதுல இருந்து இருக்கிற கொஞ்சம் இலைகளை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்போ அந்த இலைகளை தான் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் நான் வந்து காய போட்டிருக்கேன். வெயிலில் ஒரு 1 hour போல் காய போட்டால் போதும். இது வந்து ரொம்ப வந்து ட்ரையாக காயணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை செடி. மோஸ்ட்லி உங்களுக்கு மலை பிரதேசத்தில் உங்களுக்கு வந்து ஈஸியாகவே கிடைக்கும்.
வை.
ஸோ இதை வந்து லைட்டாக நம்ம காய வச்சதுக்கு அப்புறமா சளி இருமல்லாம் போகிறதுக்கு நம்ம எப்படி வந்து எண்ணெய் காய்ச்சலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கோங்க. இதை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா அந்த எண்ணெயை வந்து லைட்டாக கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு தேவையோ நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை இது உங்களுக்கு கிடைக்கல, எண்ணெய் காய்ச்சி தான் கிடைக்குது அப்படின்னா இது நீங்கள் வந்து ப்ரீ ப்ரெப்பாக கூட பண்ணி வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து 3 கற்பூரம் எடுத்திருக்கேன். கற்பூரமை நல்லா உடச்சி தூள் தூளாக்கி இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ கரையிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காய வச்சு வச்சிருக்கோம் இல்லையா அறுபதாம் தலை, அதை வந்து நம்ம 2-3 பீஸ் எடுத்து நான் வந்து இந்த எண்ணெயில போடுறேன். இந்த எண்ணெய்க்கு தேவையான அளவுக்கு மாதிரி நம்ம கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு குச்சி வச்சு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த அறுபதாம் தலை இலைய வந்து நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மூலிகை வாசனை அவ்வளோ வரும் உங்களுக்கு. ஸோ இதை வந்து எண்ணெயில் காய்ச்சும் போது பார்த்தீங்கன்னா இந்த மூலிகையோட எசன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த எண்ணெயில் இன்ஃப்யூஸ் ஆகி உங்களுக்கு நல்லா இறங்கிடும். ஸோ இதை வந்து ஒரு 3 to 5 minutes போல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கறனால நமக்கு எசன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு அந்த எண்ணெயிலே இறங்கிடும். நம்ம கம்மியான குவான்டிட்டி பண்ணுறனால நம்ம 3 to 5 minutes வைக்கிறோம். நீங்கள் பல்காக ஒரு அரை லிட்டர் இல்லை 1/4 லிட்டர் போல் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு எடுக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா பாருங்க கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும். ஆயிலோட கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கோல்டன் கலர்ல உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். நம்ம போட்ட இலையோட கலர் கூட பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ப்ரௌன் கலராக உங்களுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ எல்லா எசன்ஸுமே வந்து இன்ஃப்யூஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த ஸ்டேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா இதை கம்ப்ளீட்டாக வந்து கூல் டவுன் பண்ணணும். கூல் டவுன் பண்ணதுக்கு அப்புறம் தான் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு கூட அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டே போகாது. இதில் கற்பூரம், அறுபதாம் தலை இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு நல்ல மூலிகையோட வாசனை வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஸோ நல்லா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூல் டவுன் ஆயிடுச்சு. ஒரு 1 hour போல் நான் நல்லா ஆற விட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு பாட்டில் எடுத்துட்டு இதை வந்து நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துடலாம். ஏதாவது ஒரு ஃபில்டர் வச்சு நீங்கள் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க.
உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு சளி எல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா விக்ஸ் தேய்க்கிறதுக்கு பதிலாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை நெஞ்சு சளி அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் பாடி ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி வெத்தலையில தடவி அதை சூடு பண்ணி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு வச்சு விட்டால் கூட உங்களுக்கு சளி எல்லாமே ஈஸியாக முறிஞ்சிரும். தலைவலி அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எல்லாத்துக்குமே இதை அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ப்ராடக்ட் இது. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்கு கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி இது மாதிரி இருந்தால் கூட இந்த ஆயிலை வந்து நல்லா தேய்ச்சி நீவினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வலி எல்லாமே வந்து பறந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி எஃபெக்டிவான இருக்கிற மூலிகை இது பொருள் தான் இது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இப்போ வாங்க டிப் நம்பர் 2 என்னன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டான ஒரு ஒயிட் கிளாத் வந்து விரிச்சுக்கிறேன். ஸோ நான் வந்துட்டு ஒரு காட்டன் கிளாத் தான் எடுத்திருக்கேன். நல்லா காற்று போகிற மாதிரி நீங்கள் எந்த கிளாத் வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி வெயிலில் காய வச்ச அறுபதாம் தலையை இந்த மாதிரி நம்ம கிளாத் மேலே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா காற்று போகிற மாதிரி துணியாக இருந்துச்சுன்னா அந்த மூலிகையோட வாசனை வந்து உங்களுக்கு நல்லா எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதனால தான் காற்று போகிற மாதிரி ஒரு காட்டன் துணி வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் துணி எடுத்துட்டு இதில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஸோ 4 சைட்லையும் ஒரு பொட்டலை மாதிரி நம்ம வந்து முடிச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த பேக்கை வந்து தலைவலி அதிகமாக இருக்கிறவங்க அவங்க படுக்கிற தலகாணிக்கு உரைக்குள்ளே வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தலகாணி உரைக்குள்ளே வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மூலிகையோட ஸ்மெல் வந்து அந்த இடத்துல அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ தலையில் நீர் கோத்திருக்கு, இல்லை தலைவலி வந்து அதிகமாக இருக்குது, மைக்ரேன் ஹெட்டாக இருக்குது அப்படின்னா ஈஸியாக வந்து இதை ரிலீஃப் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. டிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுப்பில் குளிக்கிறதுக்காக தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த தண்ணி லைட்டாக இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஸ்டேஜில் வந்து நம்ம வச்சிருக்கிற அறுபதாம் தலையை வந்து அதில் போட்டுடலாம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆல்ரெடி காய வச்சு எடுத்து வச்சிருந்தாலும் பரவாயில்ல, இதை வந்து நீங்கள் தண்ணியில் டைரெக்டாக வந்து சேர்த்துருங்க. இந்த தண்ணியில் நீங்கள் குழந்தைங்களுக்கு குளிப்பாட்டும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடம்பு வலி இருக்காது ஃபர்ஸ்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சளி காய்ச்சல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து சீக்கிரமாகவே ரிலீஃப் ஆகிடும். பெரியவங்களுக்கு வந்து ரொம்ப ஜலதோஷம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து கம்மியான தண்ணி வச்சு அதிகமான இலைகளை போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் ஆவி கூட பிடிக்கலாம். ஜலதோஷம் எல்லாமே சீக்கிரமே சரியாயிடும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காம வந்து லைக், ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thanks for வாட்சிங். Thank you so much.